பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 66. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெச்சிங் என்றால் என்ன, stretching exercise எவ்வாறு செய்வது. ஸ்ட்ரெச்சிங் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நிறைய பேத்துக்கு கை இந்த விரல்லாம் மடங்கி போன மாதிரி இருக்கும், எல்போ இந்த மாதிரி மடங்கி போயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இந்த மடங்கி போன விரலை இப்படி கையை உள்ளர விட்டு இந்த கையில் சப்போர்ட் பண்ணி மெல்ல பண்ணணும். இந்த மெல்ல இப்படி பண்ணும்போது இந்த ஷோல்டர், எல்போ, ரிஸ்ட், ஃபிங்கர்ஸ் எல்லாமே நேராக விரிஞ்ச மாதிரி இருக்கணும். அதை இப்படி நல்லா பிடிச்சி ஒரு 1 மினிட்லேருந்து 2 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு இப்படி மடங்கி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு விரல் இந்த மாதிரி இருந்திருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி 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 கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா வீடியோஸையும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்கன்னா கையை நல்லா இப்படி வச்சிருக்கதை இப்படி வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக இப்படி இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி ஒரு டேபிள் இல்லாட்டி ஒரு சேரில் இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் நல்லா மேல் நோக்கி இழுக்கணும். இப்படி இழுக்கும்போது இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் வந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஒரு 1 மினிட்லேருந்து 2 மினிட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு இப்படி விட்டுறலாம். திருப்பி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி எப்பெல்லாம் ஃப்ரீயான டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த ஸ்ட்ரெச்சிங் நல்லா எல்லா ஜாயிண்ட்டுக்குமே கிடைக்கும் போது என்ன ஆகுனா ப்ராப்ரியோசெப்ஷன் வந்து நல்லா டெவலப் ஆகும். டெவலப் ஆச்சு அப்படின்னா இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் வந்தால் தான் அடுத்த எக்ஸசைஸ் விரல் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து வெயிட் பேரிங் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். Thank you.